உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
என்னதான் நம்ம வந்து ராசிகளுக்கு ஏத்த திசையில வீடு கட்டியிருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு விருத்தி அடையல. அதோட முக்கிய காரணம் என்ன மேம்?
அதாவது வந்து இப்போ ராசிகள் கேட்ட திசைகள் என்னென்னா, மேசத்துக்கு கிழக்கு, ரிஷபத்துக்கு தெற்கு, மிதுனத்திற்கு மேற்கு, கடகத்துக்கு வடக்கு. இப்படி திசைகள் தான் வந்து நம்ம ஆதி காலத்திலிருந்து பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க.
இப்ப வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே இணைஞ்சுதான் ஒரு வீடு கட்டுறாங்கன்னும் போது இதுல யாரோட திதியை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் மேம்?
வீடுனாலே எப்பொழுதுமே இல்லத்தரசிகளுக்கு தான்.
ஓ,
ஏன்னா அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது யாருன்னா வீட்டில் இல்லத்தரசிகள் தான்.
லேடிஸ்.
சஷ்டி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேசராசியாக இருந்தால் ஆனால் கிழக்கு தான் வைக்கணும்னு நினைப்பாங்க.
ம்
கிழக்க வச்சு அவங்களுக்கு விருத்தியானதே இல்லை. வளர்பறை சஷ்டியில் பிறந்தவங்களுக்கு அந்த மாதிரி கிழக்கு வச்சா அவங்களுக்கு விருத்தி ஆகாது. அவங்க வடக்க வச்சுக்கலாம், அதுக்கு நேர் ஆப்போசிட்டு வடக்க வச்சுக்கலாம்.
ம் ஓ. ஆனா இதுவே வாடகை வீட்டுல இருக்கவங்க என்ன மேம் பண்ண முடியும்? இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
வாடகை வீட்டுக்கு போனதுமே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கிறோமா இல்லை கொஞ்சம் டல்லாக இருக்கிறோமா, உள்ள வியாபாரம் ஆகலையா.
ஓ. ம் மேம், இவ்வளவு நேரம் வளர்பிறை திதிக்கு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ தேய்பிறை திதிக்கு சொல்லுங்க.
இப்போ தேய்பிறை திதியில் பஞ்சமி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கன்னி ராசி திதி சூன்யமாயிரும்.
மேம், மூணு திசைகளுக்கு பார்த்தோம், இப்போ வடக்கு திசை பத்தி சொல்லுங்க மேம்.
தேய்பிறை சதுர்த்தியில் பிறந்திருந்தாங்கன்னா அது திதி சதுர்த்தி திதி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மீன ராசி முடக்காகும்.
ம் ம்
அப்போ அது வந்து வடக்கு ராசி.
ம்
மீன ராசி என்பதே வடக்கு ராசி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Aadhan App டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷோக்கு விருந்தினரா வந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் மற்றும் A L P ஜோதிடர் பத்மா மகாலிங்கம் மேம். வணக்கம் மேம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. A L P குருஜிக்கு கோடான கோடி நன்றி, வணக்கங்களும் நன்றிகளும். அவர் பாதம் பணிந்து வணங்கி இந்த பதிவை நான் தருகிறேன்.
என்னதான் நம்ம வந்து ராசிகளுக்கு ஏத்த திசையில வீடு கட்டியிருந்தாலும் வந்து அந்த அளவுக்கு விருத்தி அடையல. அதோட முக்கிய காரணம் என்ன மேம்?
அதாவது வந்து இப்போ ராசிகள் கேட்ட திசைகள் என்னென்னா, மேசத்துக்கு கிழக்கு, ரிஷபத்துக்கு தெற்கு, மிதுனத்திற்கு மேற்கு, கடகத்துக்கு வடக்கு.
ம் ம்
இப்படி திசைகள் தான் வந்து நம்ம ஆதி காலத்திலிருந்து பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த திசைகள் படி வீடு கட்டி நிறைய பேர், நானே பார்த்துருக்கேன், நிறைய பேரும் நான் கரெக்டாக ராசிப்படி தான் திசைக்கு வீடு கட்டியிருக்கிறேன், எனக்கு வந்து விருத்தி ஆகலை.
ம்
இது இதில் வந்து கரெக்டாக வந்து என்ன மிங்கிள் ஆகுதுன்னா காலபுருஷ தத்துவம் மிங்கிள் ஆகுது. இந்த மேசம்னா லக்னம் தலை அந்த மாதிரி மிங்கிள் ஆகுது. அதைப்படி நாங்கள் சில ஆய்வுகள் பண்ணினதில் இதில் ஒரு எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் இது.
எப்படின்னா நம்மளுடைய திதி எதுவோ அந்த திதி வந்து எந்த ராசியில திதி சூன்யமாகுதோ அந்த திசையில வீடு கட்டக்கூடாது.
ம்.
இதை வந்து நாங்கள் நிறைய பொருத்தி பார்த்துட்டோம்.
ஓ.
சரி, இது ஒரு பதிவாக கொடுத்துடலான்னு தான் இப்போ நாங்கள் இது கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது வந்து இப்போ ஒன்றும் இல்லை, சஷ்டி திதியில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னு வைங்க, அவங்களுக்கு மேச லக்னமாக இருந்தாலும் மேச ராசியாக இருந்தாலும் அவங்களுக்கு கிழக்கு தான் வீடு கட்டணும்னு அந்த ராசியில் சொல்லுது.
ம்.
ஆனால் அந்த இடம் அவங்களுக்கு சஷ்டி திதியில் பிறந்தவங்களுக்கு மேஷம் திதி சூன்யமாயிருது.
ம். ம்.
அந்த திதியில பிறந்தவங்களுக்கு மேஷம் திதி சூன்யமானனால கிழக்கு பார்த்து வீடு கட்டினா அவங்களுக்கு விருத்தி ஆகிறது இல்லை.
ஓ. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம்.
இது மாதிரி
இப்ப வந்து நீங்க சொல்றீங்களா திதி பார்த்து கட்டணும்னு. இப்ப வந்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே இணைஞ்சுதான் ஒரு வீடு கட்டுறாங்கன்னும் போது இதுல யாரோட திதியை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும் மேம்?
வீடுனாலே எப்பொழுதுமே இல்லத்தரசிகளுக்கு தான்.
ஓ.
ஏன்னா அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது யாருன்னா வீட்டில் இல்லத்தரசிகள் தான்.
லேடிஸ். ம்.
வீட்டில் உள்ள ஆம்பளைகள் வெளியே வேலைக்கு போயிட்டு வர்ற நேரத்தில் வந்து ஒன் தேர்டு ஒரு கால் பகுதி தான் வீட்டில் இருப்பாங்க.
ம்.
முக்கால் பகுதி யார் வீட்டில் இருப்பாங்க? இல்லத்தரசிகள் தான்.
லேடி.
வீடு வாசலும் சரி வீடும் சரி இல்லத்தரசிகளை மெயின் பண்ணி தான் நம்ம நாங்கள் பெண்களுக்கான வாஸ்துன்னு தான் சொல்லுவோம். வாஸ்துலேயே பெண்களுக்கானது தான் வாஸ்து.
ஓ. ஓ.
வாஸ்து என்பது பெண்களுக்கானது தான்.
ம்.
அதனால பெண்களோட ஜாதகத்தை வாங்கி பார்த்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க திசைக்கு அவங்களுடைய திதி எதுவோ அவங்களுடைய ராசி எது திதி சூன்யமாக இருக்குதோ அதை விட்டுட்டு வேற மாதிரி வாசல்ல தான் வைக்கணும்.
ம்.
அப்போ இப்போ அதான் ஒரு உதாரணம் சொன்னாங்களே, சஷ்டி திதியில பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு மேசராசியாக இருந்தால் ஆனால் கிழக்கு தான் வைக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
கிழக்க வச்சு அவங்களுக்கு விருத்தியானதே இல்லை. வளர்பறை சஷ்டியில் பிறந்தவங்களுக்கு இதுவே தேய்பிறை சஷ்டியில் வேற மாதிரி வரும். இப்போ வளர்பறையை மட்டும் சொல்லி இருந்துக்கிறேன் நான்.
ம்.
அது அந்த மாதிரி கிழக்கு வச்சா அவங்களுக்கு விருத்தி ஆகாது.
ஓ.
அவங்க வடக்க வச்சுக்கலாம், அதுக்கு நேர் ஆப்போசிட்டு வடக்க வச்சுக்கலாம்.
ம். ஓ. ஓகே.
அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. அதை திதிப்படி திசையை மாற்றி வைக்கிறது. இது வந்து ரொம்ப வருஷமாக இதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டே தான் இருந்தோம். இது வந்து நிறைய ஒரு இரு இருபது முப்பது வீடு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் சரி சொல்லிக்கலான்னு தான் அவங்க எல்லாரும் கேட்டு தெரிஞ்சதில் கன்ஃபார்ம் பண்ணதில் தான் இதை சொன்னது.
ம்.
அப்புறம் ஒரு ஒருத்தவங்க அஷ்டமி திதியில் பிறந்திருந்தாங்க, வளர்பிறை அஷ்டமி திதியில்.
ம்.
அப்போ அவங்களுக்கு வந்து மேற்கு பார்த்த வீடு வச்சு என்னட்ட வந்து கேட்டாங்க. அவங்க மேற்கு பார்த்து மெயின் டோர் வச்சுருந்தாங்க.
ம்.
அவங்க வந்து எங்கிட்ட கேட்டாங்க, நாங்கள் இந்த வீடு கட்டினதுலேருந்து எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது.
ம்.
அப்போ வளர்பிறை அஷ்டமி தேதியில் தான் நான் பிறந்தேன்.
ம்.
எங்களுக்கு மேற்கு பார்த்த வீடு நாங்கள் கட்டினதுலேருந்து சைட்டு மேற்கு மேற்கு பார்த்து இருந்ததுனால நாங்கள் மேற்கு பார்த்து கட்டிட்டோம் வீடு.
ஓ.
நீங்கள் இதை ஏதாவது கொஞ்சம் வந்து பாய பார்க்குறீங்களா அப்படின்னு கூப்பிட்டாங்க. நானும் ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டு என்னாலையும் போக முடியல.
ம்.
அப்புறம் ஒரு ரொம்ப கம்பல் பண்ணதுக்கப்புறம் போய் பார்த்ததுல சரின்ட்டு அவங்களோட ஜாதகத்தை வாங்கி, நம்ம A L P குருஜியே சொல்லுவார், நீங்கள் எங்கே வாஸ்து பார்க்க போனாலும் ஜாதகத்தை வாங்கி பாருங்கன்னு சொல்லுவார்.
ம்.
அதன்படி சரி ஜாதகத்தை வாங்கி பார்க்கலான்னு பார்த்தா அவங்க பிறந்த திதி அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதி. அவங்க வச்சிருக்கிறது மேற்கு பார்த்த வீடு.
ம். ம்.
அந்த மேற்கு பார்த்த வீடு என்ன ஆகுது, அவங்களுக்கு அந்த இடம் திதி சூன்யமாயிருது, இருண்டு போகுது. திதி சூன்யம்னால இருண்டு போகுதுன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு மேற்கு இருந்ததுனால ஒரு கிழக்கு ஒரு வாசல் வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க, மேற்கு இருக்கிற வாசல் இருந்துட்டு போட்டு, இல்லை எடுத்துட்டு வைக்கிறனால வைங்கன்னா இல்லை இருக்கட்டுன்ட்டார் மெயின் டோர்.
ம்.
சரி அப்படியே நாங்கள் கிழக்கு பார்த்து வச்சு அப்போ அந்த வீட்டை சுற்றி வர்ற மாதிரி தான் இருக்கும்.
ம். ம்.
கிழக்கு ஒரு வாசல் திறந்து விட்டது, அவங்களுக்கு வியாபாரம் நல்லா இருந்துச்சு. இப்போ வீட்லேயும் ஒரு தீராத வியாதி ஒன்று இருந்தது அவங்களுக்கு, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியாக ஆரம்பிச்சுது.
ம்.
அதன்படி அந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் பிறந்தவங்களுக்கு மேற்கு பார்த்து வீடு மெயின் டோர் வைக்கக்கூடாது. அதுதான் இப்போ மெயின் கான்செப்ட்.
ம்.
திதியை பார்த்து திசையை வைப்பது அப்படின்னு எங்களோட ஹெட்லைன் என்ன சொல்லிருக்குன்னா, திசை திதியை பார்த்து திசை வைப்பது.
ம். திதி பார். மேம், இப்ப வந்து சொந்த வீடு கட்டுறாங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி வந்து இல்லத்தரசிகளோட திதி பார்த்து நம்ம வந்து வீட்டு என்ட்ரன்ஸ் வந்து அமைக்கலாம். ஆனா இதுவே வாடகை வீட்டுல இருக்கவங்க என்ன மேம் பண்ண முடியும்? இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
வாடகை வீட்டுக்கு போனதுமே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா இருக்கிறோமா, இல்லை கொஞ்சம் டல்லாக இருக்கிறோமா, உள்ள வியாபாரம் ஆகலையா, உடல்நிலை சீராக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே குடி போனால் நமக்கு, இப்போ நான் குடி போனேன்னா எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடும்.
ஓ. ம். ஆ.
அப்போ அது சரியில்லைன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிற ஜாதகர்கிட்ட, ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட, ALP astrologer பக்கத்தில் உங்கள் ஊர்கிட்ட பக்கத்தில் யார் இருக்காங்களோ அவங்ககிட்டயே போய் ஆலோசனை கேளுங்க, அவங்களே உங்களுக்கு ரெமெடி சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் அந்த வீட்டுக்கு போனாலும் நம்ம வந்து சரியில்லைன்னா வீடு மாத்துறது தான் நல்லது. அதுவே வாடகை வீடு, நம்ம சொந்த வீடாக இருந்தால் கூட மாற்றி மாற்றி மராமத்து வேலை செய்யலாம்.
ம். ம்.
அதுவே வாடகை வீடு, அந்த வீட்டில் இருந்துட்டு நம்ம ஏன் சிரமப்படணும், மாமா வேறு வீடு மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைப்போம்.
ம்.
அந்த வீட்டுக்கு போய் நல்லா இருந்தால் பிரச்சனை இல்லை.
ம்.
பாருங்களேன், எப்போவுமே வந்து ஜாதகமே சரியில்லைனாலும் வீடு வாஸ்துப்படி இருந்தாலும் அவங்களுக்கு திசை நல்லா அமைஞ்சிட்டாலும் அந்த வீடு நல்லா இருக்கும். ஜாதகமே சரியில்லைனாலும் வாஸ்துப்படி வீடு இருந்தால் அவங்க நல்லா இருப்பாங்க.
ஓ. ஓ.
நல்லா வளர்ச்சியாகவும் இந்த வியாபார வளர்ச்சியாகவும் உடம்பு சூழ்நிலையும் உடல் உபாதையும் இல்லாமல் நல்லா இருப்பாங்க.
ஓ.
இப்போ நவமி திதியும் தசமி திதியும் வளர்பிறையில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து சிம்ம ராசிங்கிற ஒரு ராசி திதி சூன்யமாயிரும்.
ம். ம்.
அந்த சிம்ம ராசிக்கு என்ன அதிப திசைன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு திசை தான்.
ம்.
அப்போ அவங்க கிழக்கு திசையில் வைக்கக்கூடாது. இதுவும் அப்படிதான். ஒரு ஒருத்தவங்க வந்து எங்ககிட்ட கேட்டாங்க, அப்போ நாங்கள் போய் கிழக்கு திசையில தான் வீடு கட்டியிருக்கிறோம், நீங்கள் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
ம்.
அப்போ அவங்களுடைய பா திதியை அவங்க பிறந்த அவங்களுடைய அரஸ்கோப் வாங்கி பார்க்கும்போது அவங்களுடைய திதி வந்து தசமி திதி. அது வளர்பிறை தசமி திதியில பிறந்திருக்காங்க. அது சிம்ம ராசி திதி சூன்யம் ஆயிருக்கு.
ம்.
அப்போ நான் சொன்னேன், கிழக்க வச்சிருக்கீங்களா, சரி வடக்க வேணா ஒரு வாசல் வச்சுக்கோங்க, இல்லாட்டி இது கிழக்க மூடிட்டு வடக்க ஒரு ஜன்னல் பெரிய ஜன்னல் வச்சுருந்தாங்க, அந்த ஜன்னல் எடுத்து இங்கே வச்சுட்டு இந்த வாசலை அங்கே திறந்து விடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது சொந்த வீட்டுக்காரங்க, அவங்க சொந்த வீட்டுக்காரங்கனால அவங்களுக்கு மராமத்து வேலை செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஆமாம் சாதகமாக போச்சு அவங்களுக்கு.
ம். ம். ஈஸி ஆயிடுச்சு ஆல்ட்ரேஷன் ஒர்க்.
இதே வாடகை வீடாக இருந்தால் செய்ய முடியாது.
ம். ம்.
இந்த மாதிரி அப்போ அவங்களுக்கு மாற்றி கொடுத்தது. அவர் வந்து தலையில் பிரெயின் டியூமர் மாதிரி வந்து கஷ்டப்பட்டார்.
ம்.
அது வந்து கொஞ்சம் வாசலை மாற்றி வச்சதுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா போச்சு. அந்த அந்த திசை, அதாவது அந்த திதிக்கேற்ற திசைப்படி வீடை மாற்றி வைக்கவும் வாசலை மாற்றி வைக்கவும் அவங்களுக்கு நல்லா ஆயிடுச்சு.
அந்தந்த
நல்லா ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சம் ரெமெடி ஆகிட்டு வருது.
ம். ட்ரீட்மெண்ட் கொஞ்சம்.
முன்னத்துக்கு ட்ரீட்மெண்ட் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்படி மாற்றி வைக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நல்ல டாக்டர் கூட தன்னை போல் வந்து அமைவாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு.
ஆ.
புரியுதா? அவங்க ஏற்கனவே பார்த்துட்டு இருந்த டாக்டர் கூட அவங்களுக்கு வந்து அமையலைன்னா, அது சரியாகலைன்னா திசைப்படி மாற்றி வச்சிட்டோம்னு வைங்க, திதிப்படி திசையை மாற்றி வச்சிட்டோம்னா மெயின் டோரு அவங்களுக்கு நல்ல டாக்டர் தன்னை போல வந்து அவங்களுக்கு அமைவாங்க.
ம். மேம், இவ்வளோ நேரம் வளர்பிறை திதிக்கு சொல்லிட்டு இருந்தீங்க. இப்போ தேய்பிறை அ, திதிக்கு சொல்லுங்க.
இப்போ தேய்பிறை திதியில் பஞ்சமி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து கன்னி ராசி திதி சூன்யமாயிரும்.
ம்.
அந்த கன்னி ராசி திதி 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 சூன்யமாச்சுன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுன்னா அந்த காலபுருஷ தத்துவப்படி அந்த கன்னி ராசி ஆறாம் இடம் அவங்களுக்கு என்ன ஆகுன்னா அந்த ஆறாம் இடம் ரணரோண, அதாவது உடல் வியாதை, வியாதி தான் அது, உடல் உபாதைகள் தான் வரும்.
சூன்யமா. ம். ஓ.
அப்புறம் வம்பு வழக்கு வரும். இது ரெண்டுமே அவங்களுக்கு நடந்துச்சு. உடல் உபாதையும் சரியில்லை, கடனும் ஆயிடுச்சுங்க, கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்து வீட்டு பிரச்சனை, வம்பு வழக்கும் வந்துருச்சுங்க.
ம்.
அப்புறம் அவங்க வந்து இப்படியெல்லாம் சொல்லிட்டு நாங்கள் இந்த வீடு கட்டினதுக்கப்புறம் தான் எத்தனை பிரச்சனை எங்களுக்கு அப்படின்ட்டு அப்புறம் போய் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து தெற்கு வாசல் வீடு வச்சுருந்தாங்க.
ம்.
அவங்க தெற்கு சைட்டு தான், ரோடு பேஸே தெற்கு சைட்டு தான், தெற்கு வாசல் வச்சுருந்தாங்க.
ம்.
அதை அப்படியே பேஸ் தெற்காகவே இருக்கட்டும், நீங்கள் சுற்றி வர மாதிரி மேற்கா ஒன்று வச்சுக்கலாம், இல்லாட்டி வடக்கா வச்சுக்கிறீங்களான்னு வடக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
சரின்ட்டு வடக்கு வச்சுன்னா அவன் பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு தேய்பிரையில் பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு கன்னி ராசி முடக்காயிரும். அந்த ராசிக்குரிய திசை என்னன்னா தெற்கு திசை.
ம்.
அவங்களுக்கு வடக்கு பார்த்து திருப்பி விட்டோம் வாசலை.
ம்.
திருப்பி விட்டதில் அவங்களுக்கு வந்து உடல் வியாதியும் இருந்தது, கடன் நிறையா இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ரெமெடி ஆகிட்டு இருக்கு.
ம்.
மொத்தம் ஆறு லட்சம் கடன் இருந்தது, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ரெமெடி ஆகிட்டு இருக்குன்னு அவங்களே சொன்னாங்க.
ம். ம்.
சொன்னதுக்கப்புறம் அப்புறம் இந்த மாதிரி ஆய்வுகள் எல்லாம் பண்ணிருந்தா சரி நம்ம திதியை வச்சு நம்ம வந்து திசையை மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னு இப்போ வர வாடிக்கையாளருக்கு இதையும் சேர்த்து நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இது நிறைய சக்ஸஸ் ஆகி போயிட்டுருக்குது.
ம்.
நிறைய பேர் நல்ல தாட்டு தான் சொல்கிறாங்க, அதாவது பரவாயில்ல முன்னத்துக்கு இப்போ பரவாயில்ல. அதே மாதிரி இந்த கன்னி ராசியில் பஞ்சமி திதியில் பிறந்தவங்களுக்கு இந்த திசையை மாற்றி வடக்கு பார்த்து வச்சு கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ரெண்டுமே ரெமெடி ஆயிடுச்சு, நல்லா இருக்குது அவங்களே சொன்னாங்க.
ம். மேம், மூணு திசைகளுக்கு பார்த்தோம். இப்போ வடக்கு திசை பத்தி சொல்லுங்க மேம்.
வடக்கு திசை தேய்பிறை வடக்கு, அதாவது தேய்பிறை திதி வந்து சதுர்த்தி திதியில், அதாவது தேய்பிறை சதுர்த்தியில் பிறந்திருந்தாங்கன்னா அது திதி சதுர்த்தி திதி திதியில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து மீன ராசி முடக்காகும்.
ம். ம்.
அப்போ அது வந்து வடக்கு ராசி, மீன ராசி என்பதே வடக்கு ராசி.
ம்.
அவங்க போய் வடக்கு பார்த்து வீடு வச்சாங்கன்னா அது சரிப்பட்டு வராது. அது காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டு விரயம், புரியுதுங்களா?
ம்.
அந்த அந்த வீடு கட்டினதுலேருந்து எடுத்ததெல்லாம் விரயம்தான் அவங்களுக்கு. அவங்களுக்கு எந்த ஒரு வருமானம் வந்தாலும் வரும் வருமானம் அத்தனையும் விரயமாகுது. அந்த மாதிரி சொல்லி வந்து கேட்டாங்க.
ம்.
சரி அப்படி போய் பார்க்கலாம் அப்படின்னு வீட்டை போய் பார்த்ததையும் அவங்க வடக்கு பார்த்து வாசல் வச்சுருந்தாங்க. மெயினாக வந்து வடக்கும் கிழக்கு எல்லாத்துக்கும் காமனாக பொருந்துங்கிறதா பழமொழியே இருக்குது அந்த காலத்துலேருந்து.
ம். ம்.
நம்ம பஞ்சாங்கத்துலேயே அப்படி தான் போட்டிருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து சதுர்த்தியில் பிறந்திருக்காங்க. அவங்க பிறந்ததுனால அவங்களுக்கு வந்து மீனராசி வந்து முடக்காயிருச்சு. அப்போ அந்த ராசிக்குரிய அதிபதி யாருன்னா வடக்கு.
ம்.
வடக்கு பார்த்து அவங்க வாசல் வச்சதுனால அவங்க தொழில் மூலமாகவும் விரயத்தை செஞ்சு சந்திச்சிருக்கிறாங்க.
வரும் வருமானமும் எப்படி செலவாகுதுன்னே தெரியல, அவங்களுக்கு விரயமாயிட்டே இருக்குது.
ம்.
அப்புறம் அவங்களுக்கு ரெமடி பண்ணி கொடுத்தேன். வடக்கு அப்படி கிழக்கு மாற்றி வச்சுக்கோங்க அப்படி.
ம்.
அப்போ அவங்க மேற்கையும் வைக்கலாம், இந்த மீனராசிக்காரங்க மேற்கையும் வைக்கலாம் வைக்கலான்ட்டு அப்புறம் அவங்க கேட்டதுக்கு அவங்க கிழக்கையே நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி வச்சதுக்கப்புறம் ஓரளவுக்கு இப்போ பரவாயில்லை, விரயம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இப்போ திதிப்படி திசையை மாற்றி வைப்பதன் மூலம் எல்லோரும் நல்லா இருக்கலாம். அதாவது நல்ல வளமுடனும் நலமுடனும் வாழலாம். அது வந்து எந்த வித சந்தேகமும் இல்லை. இது நிதர்சன உண்மை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருநூறு வீட்டுக்கு மேலே நாங்கள் இப்படி மாற்றி விட்டு மாற்றி கொடுத்து அவங்களுக்கு சக்ஸஸ் கொடுத்துருக்குறோம்.
ம். ஸோ வந்து ஒரு வீடு கட்ட போறோம் அப்படின்னா வந்து இல்லத்தரசிகள் பிறந்த திதி வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வீடு கட்டணும் அப்படின்றது இந்த ஷோ மூலமா உங்களால நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ஆஹ் உங்க வேல்யூபிள் டைம் எங்களுக்காக நீங்க ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks ma'am.
நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம்.